நான் வந்து ஒரு கிலோ சிக்கன் போன்லெஸ் சிக்கன் வந்து நல்லா கழுவிட்டு தண்ணி வடிய எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு முட்டை உடச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இது சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு, மைதா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு சோயா சாஸ் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விடுங்க. இப்போ கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். அது ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊறினதுக்கு அப்புறம் நம்ம நல்லா சூடான எண்ணெயில் ஒவ்வொன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த சிக்கன் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த இடும் இதே மாதிரி நம்ம போட்டு பொரிச்சிக்க வேண்டியது தான். இந்த சிக்கன் வெறுமனே சாப்பிடக்கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு பத்து பல்லு பூண்டை பொடியாக கட் பண்ணி நல்லா ப்ரௌன் ஆனதும் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பெரிய பெரிய க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. இது கூட ஒரு கொடை மிளகா, ஒரு மீடியம் சைஸ் கொடை மிளகா, அதையும் க்யூப் க்யூப்பாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விடுங்க. காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விடுங்க. இப்போது நம்ம சோயா சாஸ் கெச்சப்லாம் உப்பு இருக்கும், அதனால் உப்பு அளவாக சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டு இதோடு சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கிளறுங்க. இது நல்லா தள தளன்னு நல்லா கொஞ்சம் கெட்டியாகி வரும். இந்த டைமில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம பொரிச்ச இந்த சிக்கனையும் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கினிங்கன்னா ஒரு சூப்பரான சில்லி சிக்கன் ரெடி ஆகிடும். இது ஃப்ரைட் ரைஸ் கூட, கீ ரைஸ் இது எல்லாத்துக்கூடயுமே வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஃபைனலாக வெங்காயத்தாள் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துருக்கேன் வெங்காயத்தாளுக்கு பதிலாக. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை சேர்த்துக்க வேண்டியது தான். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.